ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee naan kadhal serial அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா அபி இருந்துட்டு சங்கரை பார்த்து பேசுகிறாங்க. நீங்கள் எதுக்காக அன்னைக்கு அஞ்சலி அக்காவோட ஹஸ்பண்டுன்னு சொல்லி நடிச்சிங்க, அதனால எனக்கும் எங்கள் வீட்டில் எவ்வளோ பிரச்சனை தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதில் எவ்வளோ பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியாதம்மா, ஏதோ சொன்னான்றதுனால தான் நான் செஞ்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி, அந்த முரளியை பற்றின விஷயம் உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல, அவன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக என்னென்ன வேலைலாம் செஞ்சான்னு உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும்ல, நீங்கள் உடனடியாக வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறீங்க. அந்த முரளியை பற்றின எல்லா விஷயத்தையும் நீங்கள் தான் வந்து சொல்லணும், அப்போ தான் என் வாழ்க்கையை நான் காப்பாற்றிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா, நான் செஞ்ச தப்புக்கான தண்டனையை நானே உனக்கு அது சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிண்ணா, நாளைக்கு இவ்வளோ நேரத்துக்கு என் ஹஸ்பண்டை நான் கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் என் ஹஸ்பண்ட் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி பார்த்தீங்கன்னா வீட்டில் ரொம்பவே சந்தோஷமாக டான்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. என்ன நடக்குது இங்கே? இங்கே பாருங்க, என்னெல்லாம் எந்த கேள்வியும் கேட்காதீங்க, நாளைக்கு நான் சொல்கிற இடத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் போகிறோம் சரியா? அபி வந்து சொல்லிடுறாங்க. எங்கே தான் கூட்டிகிட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து கேட்கும், எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, வண்டியை ஓட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபி வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கோட இந்த முரளிகிருஷ்ணாவுக்கு ஒரு பதிலடியை நம்ம கொடுத்துட்டு நம்ம மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி நம்ம நிரூபிச்சுட்டு இன்னைக்கே இந்த வீட்டை விட்டு போயிட வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்பவே சந்தோஷமாக போய் சங்கருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சங்கரும் வந்துடுறாங்க, பின்னாடியே ஃபாலோ பண்ணி நம்ம முரளியும் வராங்க. இனி அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது, உண்மையை நிரூபிக்க போகிறாங்களா இல்லையான்றதை வெயிட் பண்ணி.